ஹாய், ஹலோ, வணக்கம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க கத்தாழை. இது வந்து நிறைய யூசஸ் இருக்குது. ஃபேஸுக்கு நான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. இதில் வந்து சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது தோட்டத்தில். உங்களுக்காக இந்த வீடியோஸில் நான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. நான் வந்து செடியை இத்துணூண்டு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு பெரிய மரமாக வந்துருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும். இல்லை பாருங்கள், இலையும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து பிடுங்குவாங்க. முருங்கை மரம் அதே மாதிரி தான் சின்னதாக இருந்தது, இப்போ ரெண்டு மூணு வந்துருச்சு. எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ எங்களுடைய அந்த இந்த இது கட்டிங்ஸ் போட்டோம்னா அதை எடுத்துகிட்டு போய் வச்சு இப்போ எல்லா வீட்லேயும் முருங்கை மரம் இருக்குது. ஆனால் இந்த காய் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்குது. எங்கள் வீட்டை சுற்றி எங்கே பார்த்தீங்கன்னா அந்த துளசி தான் அதிகமாக இருக்கும். இது வந்து அழகு செடி எங்கள் வீட்டு முன்னாடி வந்திருக்கு, அழகாக இருக்கும். எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் இருக்கும். இது வந்து அந்த பொங்கலுக்கு வைப்பாங்க. இந்த ஒரு பூ வந்து சாமிக்கு நான் பறித்து அப்பப்போ போட்டுக்குவேன். இது வந்து எங்கள் அக்கா வந்து கொண்டு வந்து கொடுத்தா. இதுலேயும் அழகான ஃப்ளவர்ஸ் வரும். மாங்காய்லாம் வச்சுருக்கேன், இப்போ தான் வந்துட்டுருக்கு. துளசிக்கு வந்து மடம் வாங்கலை, அதனால் ஒரு சின்ன இதில் தொட்டியில் வச்சுருக்கேன்.
ம்ஹும்.
துளசி மட்டும் இருக்குது.
இல்ல.
இதில் வந்து மருதாணி வந்துக்கிட்டு இருக்குது. இது இப்போ தான் மருதாணி வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. இது அழகு செடி, செம்மையாக இருக்கும். அது போக இந்த செடி வந்து இந்த பிங்க் கலர் பூ இருக்கிறது வந்து அது வந்து சாமிக்கு ஏற்ற செடியாம். எங்கள் வீட்டை சுற்றி இந்த மாதிரி துளசி தான் இருக்கும். இது வந்து துளசியில் ரெண்டு டைப் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி துளசி ரெண்டு இதில் இருக்குது. இந்த பூ வந்து ஊட்டி ஃப்ளவராக பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து எங்கள் அக்கா வச்சு விட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒயிட் டேபிள் பூ மாதிரி வரும். இது வந்து வெங்காயத்தாள் வச்சுருக்கோம், வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இது வந்து கீரை செடி ஏதோ அக்கா சொன்னாங்க, கீரை போட்டிருக்கோம். அது வந்துச்சுன்னா அதை சாப்பிட்ருவோம். இதுலேயும் நிறைய விதையெல்லாம் போட்டு விட்டுருக்கேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். எங்கள் வீட்டில் வந்து அழகு செடி கொஞ்சம் இருக்குது. அது போக ஹெல்த்தானதும் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம். இது வந்து பாப்பாக்காகவே நான் வச்சுருக்கேன். இதில் வர பூவெல்லாம் எடுத்து எடுத்து கட்டி அவளுக்கு ஒன் சைடு வச்சு விடுவேன். அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஒன்று மட்டும்தான் நாங்கள் வெளியே வாங்கியிருந்தோம். மற்றது எல்லாமே இங்கே அதான் வந்தது. நாங்களும் ஆசைப்பட்டு வச்சுருக்கோம். இது வந்து முன்னாடி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. நம்ம அந்த தொட்டி சும்மா அப்படியே வச்சுருக்கு. இப்போ மழை டைம்னால எல்லாம் வந்துட்டுருக்கு. இது எங்கள் வீட்டுக்கு வந்து பின்னாடி சைடு பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா வேப்பிலை இருக்கும். வீட்டுக்கு முன்னாடிங்கனால வேப்பிலை வச்சுருக்கோம். அப்புறம் சாமி கும்பிட்றதுனால இந்த எல்லோ கலர் பூவும் அந்த ரெட் கலர் பூவும் வரும். இந்த ரெண்டு செடியுமே எப்பயுமே கம்பல்சரி இருக்கும் சாமிக்கு வந்து பூ வைக்கிறதுனால.
உள்ளே வந்து அந்த பிங்க் கலர் மாதிரியும் ரெட்டிஷாக வர்றது உள்ளே இருக்குது, தெரியல. இது மாதுளம்பழம். இது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் எங்கள் வீட்டுக்கு மேலேயே வந்துடுச்சு. மாடியிலேருந்து பிடுங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெருசாக வந்துட்டுருக்கு. காயும் நல்லா இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடு இருக்குது. இதுலேருந்து நாங்கள் அப்பப்போ பூ எடுத்து சாமிக்கு போட்டுக்குவோம். சாமிக்காகவே இந்த செடியெல்லாம் வந்துட்டுருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இது வந்து அதான் வந்துச்சு. இது பாருங்கள், தூதுவளை ஹெல்த்தானது. அதே மாதிரி கருவேப்பிலையும் இதெல்லாம் வந்து எங்கள் ஃபுட்டில் ஆட் பண்ணுறது. இது வந்து ஃபேஸுக்கும் போடுவேன், ஹேருக்கும் போடுவேன் கத்தாழை. இந்த பூ வச்சுருந்தா மகாலட்சுமி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பூ நான் வச்சுருக்கேன். துளசி இருந்தால் ராமர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. Thank you, thank you.